நிசா ஹாய் சொல்லுமா. இது கொஞ்சம் ரொம்ப பெரிய வீடியோ, ரொம்ப பெரிய வீடியோ.
ஹாய்.
இப்போ நிசா வந்து நம்ம பனை மரத்துக்குள்ளார ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கா.
பனை மரத்துக்கு இல்லை, தென்னை மரத்துக்கு.
தென்னை மரமா இது? ஆ, தென்னை மரம். ஏன்டி வெயில் எப்படி போடும் பைத்தியக்கார கம்யூனிட்டி?
ஆமா, அதை யோசிக்கலையே.
வெயில் போடணும்ல செடி. சரி, அதை அப்படியே விட்டுரு, அதை கொளுத்தி விட்ருவோம் காலையில். வேலை முடிஞ்சு போச்சு. குப்பையை போட்டு கொளுத்தி விட்டோம்னா வேலை முடிஞ்சு. ஆனால் வேப்ப மரம் இதெல்லாம் இதாயிரும், தென்னை மரம்லாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபாய்க்கு உள்ள மதிப்புள்ள கார்டன் டூர்.
இங்க இருங்க, பேட்டு
ஆ, பேட்டு சூப்பராக இருக்குது.
பேட்டு வருங்க சக்தி.
பாப்பா அந்த குச்சை கீழே கீழே தூக்கி கீழே தூக்கி போடு. ம், தாரணி சூட்டு இது குச்சை, அந்த குச்சை கீழே தூக்கி போடுண்ணே, அரைஞ்சிருவேன் அரைஞ்சி.
எனக்கு அடிச்ச சும்மா தொட்டாலே
கார்டன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. ம், இங்கே பாருங்கள், நல்லா இருக்கிற கருவேப்பிலை செடியை எப்படி கொத்தி வெட்டி விட்றான்னு. யாராவது இப்படி செய்வீங்களா? கருவேப்பிலை மரம்
எங்கள் வீட்டில் கருவேப்பிலை எங்கிட்டு பார்த்தாலும் கருவேப்பிலைங்க, அதனால தேவையில்லைங்க.
இங்கே பாருங்க, அதை விட வெட்டுறது தான், நீ வெட்டுறது.
எதை
வெட்டி என் கையில் கொடு.
ஆடக்கூடாது.
ஷே,
அவ சொன்னது காதை வாங்குவாங்களே, இருக்குன்னு ஆடக்கூடாது.
என்னது இருக்குன்னு இருக்குன்னு ஆடக்கூடாது, அதனால்
ஆடக்கூடாது.
ரத்த காவு வாங்கி
வெட்டக்கூடாது. ரத்தக்காவை வாங்கிருச்சா? கருவேப்பிலை மரத்தை பூரா வெட்டி தள்ளுறா. வெட்டி தள்ளு, வெட்டி தள்ளு.
ஒத்து தாக்கு
கார்டன் டூரு பார்க்கலாமா பாப்பா?
தாக்கு
பாப்பா வந்து அர்னீஸ் தான் இன்றைக்கி வந்து இது பண்ண போகிறாங்க. இப்போ புதுசாக அப்கிரேட் வேறு பண்ண போகிறோம். நிறைய செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதெல்லாம் ஊன போகிறோம். ம்,
காடு மாதிரி அழகு.
அவங்க ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு போக சொன்னாங்களே, சொல்லு பாப்பா. ஆமாங்க ஆமாங்க அப்படி சொல்லு.
ஆவாங்க ஆமாங்க.
இங்கே பார்த்து நின்று சொல்லு, ஏன் வைக்கப்படுற?
ஆமாங்க.
ஆமாங்க ஆமாங்கன்னு பத்து தடவை சொல்லக்கூடாது. ஆமாங்க இதுதாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லணும். என்ன நடந்துச்சு?
என்ன?
இப்போ இந்த இடத்துல வைக்க போறியா? நிசா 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 இங்கிட்டு தள்ளி வை.
ஆமாங்க, நாய்க்கு
மரமாக வளர்ந்துச்சுன்னா மரம் அந்த பக்கம் போகும், அதெல்லாம் சீக்கு.
சொல்லிட்டேன்.
நம்ம இந்த பக்கம் நடுவில் வை.
தண்ணி தயிர்ல பேத்த தருங்களாடா?
மொத வந்து ப்ராப்பரான ஒரு இடத்த பார்த்துறேன்.
தயிர் இருக்கிறா?
ஆ, உனக்கு இடமே இல்லை.
பார்த்து
நான் நிற்கிற இடத்துலேருந்து எங்கள் அம்மா பாத்திரம் கழுவுதில்ல, அது வரைக்கும் இடம் இருக்குது.
இருக்குடா, இருக்குன்னா அந்த வேலி, அது வேலி, இங்கிட்டு வேலி, இங்கிட்டு வேலி, இது பின்னாடி கொஞ்சோண்டு இடம்.
எப்போவுமே வேலி ஓரத்தில் வைக்கக்கூடாது. ஏன் சொல்லு? இப்போ அங்கிட்டு ஒரு மரம் வளர்ந்துச்சு, வெட்டினோமா இல்லையா? அது மாதிரி அப்போ மரம் அங்கிட்டலாம் முடிஞ்சு இங்கிட்டலாம் முடிஞ்சு அப்படின்னா அதெல்லாம் சீக்கு. நம்ம உள்ள இடத்துக்குள்ளே உள்ளே வைக்கணும்.
தண்ணி
சரி, இப்போ இப்போ இதை இதை காமி.
இங்க பாருங்க.
இங்கே பாருங்கள்,
தூக்கணாங்குருவி கூடு.
இதான்.
ஏன்
ஏன் ஏன்னா நல்ல வாயில் வந்துட போகுது. ஏன்னா இதான் தூக்கணாங்குருவி கூடு.
ஏன் அது பச்சை
அதுக்கப்புறம் நம்ம கார்டனை புதுப்பிக்க.
அது என்னென்ன செடின்னு வைக்கிறப்ப காமி.
பச்சேன்னு
சரி, ஓகே.
ஒரு கருவேப்பிலை செடியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு.
கார்டன் ஃபுல்லாக சுற்றி எல்லாம் காமிக்கலாம். அது கருவேப்பிலை இல்லைடா, அதெல்லாம் சீக்ரெட்ரா.
முத கார்டனை காட்டணுமா?
கார்டன்லாம் காமிக்க வேணாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு குழியை தோண்டி இதை உள்ளே புதைங்க ஒன்று ஒன்றா.
ஏன்னா இது என்ன, இதெல்லாம் நல்லா தெரியுது.
கடைசியாக இதெல்லாம் வச்சுட்டு காமிப்போம்.
ஓ, நெருப்புக்குள்ள தூக்கி போட்டா.
ஏ சார்,
ஓ, நெருப்புக்குள்ள போட்டா.
ஏய் தூக்கணாங்குருவி கூட்ட தூக்கி நெருப்புக்குள்ளே போட்டாலா? ஏன் பாப்பா கட்டி விட்டோம்னா குருவியாவது வந்து உட்காரும் பாப்பா.
உடஞ்சி போன குருவி குருவி உக்காரும்.
வருண்டி வந்து உட்காரும். சரியா? இப்போ இங்கே வா. ஃபஸ்ட்டு இங்கே வா. ஆ ஃபஸ்ட்டு நான் எனக்கு உள்ளதை சொல்லிடுறேன்.
நீ எங்க வைக்கிற?
இங்கே வா.
அப்பா தரிசு.
இங்க மூணுமே வைக்கவே முடியாது.
இந்த இடத்துல
இங்க வந்து கொய்யா மரம், இங்க நெருப்பு கொளுத்துற இடம், இது கொய்யா மரம், அது கொய்யா மரம், இது முருங்கை மரம். இங்க மூணுமே மரம் வந்துடும். இங்க போட்டு கொளுத்து கொளுத்துற இடம். இது சுத்தி வைக்கவும் வைக்கவே முடியாது செடியை. ஏன்னா இங்க ஒரு வேப்ப மரமும் இருக்கு.
தரணி கூட பாட்டா.
இங்கே உள்ள வை.
என்னடா விட்டா நடு வீட்டில் வைப்பியா? இந்த இதோட வீடு வந்து இறங்கிடும்டா.
அதான் இந்த நெல்லிக்காய் செடிக்கு நேரம்
மோடி வீடு, மோடி வீடு வந்துச்சுன்னா இதோட அப்புறம் வீ வீடு வந்து.
மோடியே வர்றாரா என்னன்னு தெரியல. நீ மோடி வீடு வருதான் ஆள் புண்டையில பாரு.
ஏய் சின்ன குழந்தைங்களாம் பார்க்கும், அப்புறம் திட்டுவாங்க.
சரி சரி சரி.
செல்வா இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத.
இல்லை நீ கடுப்பே தெரியல. இல்லை கடுப்பே தெரியல. என்னம்மா ஏம்மா அழுவுற? அடிச்சு விட்டானாண்டி.
ஏன்டா அவளை அடிக்கிற?
அப்பா நானும் குருவி கூட அங்க வைக்கிறேன்பா, எடுத்துட்டு வந்துட்டு
ஏய் இங்கே வாயேன், இங்கே வாயேன். நீ போய் வீட்டில் போய் உட்காரு, ஓடு போ.
ஆ நல்ல பாப்பாவை அடிக்க.
அடிக்கலாமாடா பிள்ளைய போய்?
சரி நீ வாமா தியம்மா, நீ வாடா, அம்மா செடி வைப்போம் நம்ம.
வா. ஏய் நீ வாடா, டேய் வாடா, நீ வாடா.
அம்மாக்கு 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 தண்ணிலாம் மோந்தா நீ தான் கொடுக்கணும். நீ தான் அம்மாக்கு தண்ணி மோந்தாதான் அந்த இதில் ஊற்றணும், சரியா?
சரிடா தங்கம்.
அழுவாத.
சரி அழுவாத, அண்ணன் தானே அடிச்சு போகிறேன். வர சொல்ல அவனை. அவன் தான் உனக்கு குழியெல்லாம் வெட்டி கொடுப்பான், மண்ணெல்லாம் அள்ளுவான். இவெல்லாம் அள்ள மாட்டான்.
இங்கே இங்கே வந்து தண்ணி வருங்க.
சரிப்பா,
அதுதாங்க எங்கே வைக்கிறதுங்க?
இந்த இடத்துல வைப்பா.
அங்கே தாங்க நிறைய தண்ணி ஓடும். இப்போ அலசி விட்டா
ஓடட்டும்ப்பா, பரவாயில்லப்பா. இந்த இடத்துல பெரிய நெல்லிக்காய் செடி அந்த இடத்துல.
பெரிய நெல்லிக்காய் செடியா
ஆ
இங்கேயா?
ம் ஆமாம், அந்த வேப்ப மரமும் இல்லை, எதுவுமே இல்லை. கிடப்பாற
அதெல்லாம் உன்னோடது, நீ வை. என்னோட செடி மட்டும் தான் நான் வைப்பேன். என்னோட ரெண்டு பூ செடி மட்டும்தான் நான் வைப்பேன்.
ரெண்டு பூச்செடி எங்கே வாங்கியிருக்கு? எலுமிச்சை செடி நீ எலுமிச்சை செடி நீ வாங்கினது.
நந்தியா வட்டமும் அப்புறம் ஆஹா நந்தியா வட்டமும் ஜாதி ஜாதி அல்லியா, ஜாதி மல்லியா அது வாங்கினேன்.
ம் சரி, நீ ஃபஸ்ட்டு அந்த அந்த இடத்துல வந்து தோண்டி வை.
அது கடப்பாறை அங்கே இருக்க, எடுத்துட்டு வாடா தென்னை மரத்துக்கிட்ட. இதை வச்சுட்டு
தர்ணீச பா,
அப்புறம் சொல்லுவீங்க தரணிசை மட்டும் நீங்கள் விரட்டி அடிச்சு விரட்டி விட்றீங்க, தரணிசை காணும்.
குச்சை வச்சு அடிச்சு விட்டான்.
பாப்பாவை அடிச்சு விட்டாங்களே.
குச்சி வச்சு அடிச்சாங்க.
அடிக்கக்கூடாது தரணி, பாப்பாவை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும்.
அவன் பேட் வச்சு அடிச்சான்.
சரி அடிக்காம எப்படி அழுவாங்க?
நீ நல்லா வேண்டாம், அடிக்காமல் எப்படி?
இங்க வாங்க, நீ அடிக்காம நான் உன்னை அழுவ வைக்கிறேன். இங்க வா.
இங்க வா,
சட்டையெல்லாம் பிடிச்சேன்.
சட்டையெல்லாம் பிடிக்க
நானும் சட்டையை மட்டும் நானும் சட்டையை மட்டும் பிடிக்கிறேன், நீ அழுவுறியா இல்லையான்னு பாப்போம்.
சரி வா வா இந்த முடியும்.
சீ.
பைடா. அந்த பேட்டு பந்த வச்சுட்டு கடப்பாறை எடுத்துட்டு வாடா. தென்னை மரத்து மேலே சாத்திருக்கு பாரு. பாப்பா நீங்கள் வாமா. பாப்பா பாப்பா அவளும் சொல்கிறத கேட்க மாட்டா, இவனும் சொல்கிறத. நீ வாமா, நீ போ, களைக்கொத்தை வாங்கிக்க போ.
அதனாலே செல்வாவுக்கு அமைதியா இருக்கணும்னு பிடிக்கும்.
வாழு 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 வாழுன்னு கத்துறது.
தியா அங்க போய் ஏன் தியா இது பண்ற?
யா
ஆ தர்ணீஸு
காது கேக்குதா?
கேக்கல.
கேக்கல.
கண்ட இடத்துல தான் குழியை வெட்டாத பாப்பா, அதெல்லாம் செய்யக்கூடாது.
கடப்பாறையை வச்சு மண்டையில வச்சு விட்டு போயிடாத, குடு.
நல்லா ஆழமாக வெட்டணும். தர்ணி ஃபஸ்ட்டு அது நெல்லிக்காய் தானே, அதை எடுத்துகிட்டு வாடா.
தாத்தா விடுமா.
வேண்டாமா, இருமா.
பிடிச்சி பிதுக்குன்னு எல்லாத்தையும் பி பிச்சு விட்டு போயிடக்கூடாது.
ஒரு கொட்டாங்குச்சி, ஒரு கொட்டாங்குச்சி. நீ இதை வச்சுட்டு போயமாப்பா.
ஏய் ஏய் இருடா, அதை இப்போ கவரெல்லாம் பிக்கணும்டா, அம்மா பிச்சுட்டு வைக்க. போதும் நிஷா, ஆ ஆழம் போதும்ல?
ம் தண்ணி தண்ணி எடு பண்ணி.
போ போ போ. ஏன் தண்ணி ஈரமாக தான் இருக்கு விடு.
ஏய் செடி வச்சா அந்த இந்த தண்ணி ஊற்றுவாங்களே, அது என்ன தண்ணி?
ம் வா, இது நல்ல வாயில் ஏதாவது வந்துட போகுது.
செடி வச்சா தண்ணி ஊற்றணும், ஈரமாக இருந்தாலும் இல்லைனாலும் சாவு தண்ணி
சாவு தண்ணி தான் ஊற்றிடுவேன், கொஞ்ச நாளையில் எனக்கு ஊற்றிடுவேன்.
இந்த கொண்டாந்தேன்.
தண்ணி எடுத்து ஊற்று பாப்பா அதில்.
ஊத்தவா?
வச்சிரு. ஒரே ஒரு கொட்டாங்குச்சி போது போது போதும்.
ஆ ஊத்துவேன்.
செடி வச்சுட்டு தான் ஊற்றணும், அதை மிதிச்சிடாதீங்க.
ஏ கூடேண்டா, ஏன்டா அவளோட போய் போட்டி போடுற? உனக்கு என்னடா வயசு, அவளுக்கு என்னடா வயசு? ஆ குத்தி எல்லாத்தையும் உடச்சி தள்ளிட்டு போ. இப்போ நம்ம வீட்டில் இல்லாத ஒரு மரம் என்னென்னா பெரிய நெல்லிக்காய் செடி.
ஆடா ஆடா ஆடா, நெல்லிக்காவே இல்லை.
இது
அந்த அங்க ஒன்று இருக்கு.
ஆ
ஏய் இது சின்ன நெல்லிக்காய், இது அங்கே இருக்கிறதும் சின்ன நெல்லிக்காய். இப்போ அதனால் பெரிய நெல்லிக்காய் நம்ம வீட்டில் இல்லை. அதனால் நானாக ஆசைப்பட்டு வாங்கினேன். ஏன்னா நிஷா எப்படியா இருந்தாலும் மாதத்தில் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணிடுவான் நெல்லிக்காய் வாங்கவே. ஆம்லா ஜூஸ் போடுறேன், ஆம்லா ஜூஸ் போடுறேன்னு.
அதனால இவங்க செடி வாங்கி வச்சோடனே அந்த மாதம் ஐநூறுரூவா வேஸ்ட் ஆகாது.
நெல்லிக்காய் ஜூஸ்.
மிச்சம் நம்ம வீட்டில் தானே வாங்கி வைக்கிறோம், அடுத்த வீட்டில் கொண்டு வைக்கிறோம்.
ஆமா
ஏ பில்லு எடு பாப்பா. எங்கே அந்த பில்லு எங்கடி? இந்த பையில் இருக்கா?
நல்லா இருக்கு.
இதாங்க பில்லு, நம்ம செடி வாங்கினது, இப்போ இன்னைக்கு வாங்கினது.
தண்ணி சார் களை கொத்துங்கப்பா.
அவகிட்ட தான்
ஏன் களை கொத்துங்க? கொண்டே அங்க வச்சு வந்து இப்போ நீ தான் கையில எடுத்துட்டு போன.
ஏய் எலுமிச்சை செடி வந்து முப்பது ரூபா. நந்தியா வட்டை, நந்தியா அவட்டைன்னு போட்டுட்டாங்க, நந்தியா வட்டை அது பேர். முப்பது ரூபா. பெரிய நெல்லிக்காய் செடி நாற்பது ரூபா. மொத்தம் நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கு. நூறுரூவாய்க்கு வாங்கினது இல்லாமல் இன்னொரு இன்னொரு நர்சரி கார்டனில் போய் வாங்கினோம்.
முப்பது ரூபா.
அது தனியாக முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
அதுதான் ஜாதி மல்லி, ஜாலி அள்ளி,
ஜாதி ஜாதி மல்லி,
அதான் அங்கதான் வச்சோமே. அந்த ஜாதி முல்லை.
ஜாதி முல்லையா ஜாதி மல்லியா?
ஜாலி ஜாதி அள்ளி.
ஜாதி அல்லியா? ஆ அப்படியுமா செடி
ஊத்தவா?
நீ நகுரு சொல்ல.
இருக்கும்?
இங்கே வச்சோம் அந்த செடி.
எங்கே பூச்செடியெல்லாம் ஜாதி முல்லை அங்கே வச்சேன்டா, அது பட்டு போயிருச்சு.
ஜாதி முல்லை இங்கே தான் வச்சோம்.
ஜாதி முல்லை முல்லை
இப்போ இப்போ வாங்கிட்டு வர ஜாதி அல்லியா என்ன அடி
முல்லை
ஜாதி முல்லை முல்லை முல்லை.
வளர்ற? ஆ
முல்லைக்கா.
முல்லை நகர்.
ஆ
ஓகே, கார்டன் டூரு நம்ம பார்ப்போம், இருங்க. நிஷா வந்து செடியெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
ஆனால் ஒரு ரெண்டு வாரம் ஆகட்டும், நல்லா வளரட்டும் எல்லாம்.
செல்வா வந்து கேமராமேன் இப்படியே தான் வச்சுக்கிட்டு இங்கே இருங்க.
ஆமாம்,
அவர் நிற்கிற போஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாக்கெட்டில் ஒரு கை, கேமரா செல்லில் ஒரு இது, கால், இந்த கால் முன்னாடி, இந்த கால் பின்னாடி. ஆ இப்படி இப்படி தான் நின்றுக்கிட்டு இருக்காரு. சொல்லுடி அப்படின்னு. எப்படி இருக்கு போஸ்? இங்கே வாங்க வாங்கன்னு உட்காந்து
சூப்பராக இருக்கு.
தானிஷ் கடப்பாறையில் விளாடக்கூடாது,
எட்டிக்கிட்டு ஊத்துடி.
தண்ணி ஊத்துறது
கையில் தண்ணி ஊற்றக்கூடாது.
ஊற்றலாம்.
இதில் கூட ஒரு குச்சி வச்சு ஊனி வச்சோம்னா சாயாமல் இருக்கும்.
ம்
பிடிச்சிக்குங்க. நம்ம மண்ணுக்கு எந்த செடியாக இருந்தாலும் நச்சுன்னு பிடிச்சிக்கும். அதுவும் இந்த நெல்லிக்காய் செடியெல்லாம் கப்புன்னு பிடிச்சிக்கும். இந்த செடி நாங்கள் வாங்கியாந்து வைக்கையில் இந்த ஒரு காம்பு எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ பெருசு தான் வாங்கியாந்து வச்சோம். முப்பது ரூபாய்க்கு வாங்கியாந்து வச்சது. இன்றைக்கி முந்நூறு.
இப்போ பத்து ரூபா கூட போட்டு நாற்பது ரூபா இந்த செடி. இப்போ அடுத்து எந்த இடம்?
அடுத்தது எலுமிச்சை. எலுமிச்சை
எங்க நம்ம வீட்டில் எலுமிச்சை இருக்கு, இதோ அங்க இருக்கு.
எலுமிச்சை பழமும் இருக்குது, நார்த்த பழமும் இருக்குது.
வாங்க.
இருங்க, அது ஃபுல்லாக காமிப்போம், அப்புறமா காமிப்போம்,
அதுதான் அமைச்சது.
முள்ளு முள்ளா இருக்கிறது
அப்புறமா காமிப்போம். என்ன எங்கே வைக்கிற?
எங்க வைக்கலாம்?
வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற இடத்துல.
சுள்ளுன்னு அடிச்சாதான் நல்ல பழம் காய்க்கு.
இங்கே இந்த இடத்துல.
இந்த பப்பாளி கண்ணு இருந்துச்சு, எங்க வச்சிருவோமா?
ஆ, பப்பாளி எங்கே இருந்துச்சு அங்கே வச்சிரு. ஆ, அது தரித்தினியே முடிச்ச இடம் போல இருக்குது.
என்னோட வே
பப்பாளி கண்ணை வச்சுருந்தா நிசா உடச்சே வீசிட்டா. இப்போ போய்
நானா தரணி உடைச்சேன்.
இல்லை, அது ஏற்கனவே
இப்போ போய் நர்சரியில் போய் கேட்குறான், பப்பாளி எவ்வளோங்க, பப்பாளி கன்று எவ்வளோங்க, பப்பாளி கன்று எவ்வளோங்கன்னு.
உடச்சது, அதான் அழுவி போய் கிடந்துச்சு.
ஏய், நல்லா எப்படி செழிப்பாக செல்லு செல்லுன்னு வளர்ந்துருந்துச்சு. இன்னும் ஒரு மாதம் விட்டுருந்தா காய்ச்சி இருந்திருக்கும்.
யார் வச்சாங்களவா?
ஆ,
இந்த இங்க வேண்டாம்.
அந்த கிருத்துருவ பையன் ஊற்றான் தலையில் தண்ணி அள்ளி. ஏய் ஏய் நீ வை, வேர் வேர் உடஞ்சி போயிடும், வேர் உடஞ்சி போயிடும்.
குடிடா, கணக்கத்தை எடுத்துக்கிட்டு வா, கொட்டாங்குச்சி எடுத்துக்கிட்டு வா,
என்னதா? ஏன்
எடுத்துட்டு வா. கேள்வியெல்லாம் ஒரே ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கிட்டு வா.
எத்தனை? ஏமா
ஏண்டி அவன் மேலே இவ்வளோ
ஏப்பா ஒரு கொட்டாங்கச்சி? ஆமா, மண்டை உடைக்க. யாருக்கு தெரியும்?
தள்ளுக்கதியா காலு.
இது என்கிட்ட கொடு.
ம்
செடிக்காக மட்டும் நான் கிட்டத்தட்ட எவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன் அப்படின்னா,
ஒரு ஐம்பதாயிரம் ரூபா.
ஒரு லட்சம்.
அவ்வளோ அவ்வளோ செலவு பண்ணி அந்த உடச்சி விட்டு போ, வேப்ப மரத்தையும் பிடுங்கி விட்டு பிடுங்கி விட்டு போ, அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க.
இப்போ வேப்ப மரம் ஆணி வேறா, அதில் சல்லி வேறா?
ம், ரெண்டு வேரும் இருக்கும்.
ஆணி வேறல லைட்டாக சல்லி வேறு.
ம், ஆணி வேறு. இப்போ நம்ம பிடிச்சி வேப்ப மரத்தை ஆட்டினீன்னா உனக்கு இப்போ சாணி வேறு வந்துடும்.
வேப்ப மரம்
இப்போ வெளியில்
போய்
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் எல்லாம் என் பேர பிள்ளைங்களுக்கு.
செல்வா வாங்கையிலே அங்கேருந்து சொல்கிறாரு, நான் பூச்செடி அந்த செடி இந்த செடியெல்லாம் வாங்க மாட்டேன், நான் வச்ச என் பேர பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தான். தியா தியா தண்ணியை ஊற்றாதியா, கொல கொலன்னு ஊற்றினா.
இப்போ போதும் நிசா, நிசா நிசா, போதும் போதும் போதும். செடியே முழுந்தி போயிரும் போல இருக்கு. செடியை போட்டு புதைக்க போறியா?
வெளியே
தரணிமா வேப்ப மரத்தை ஆட்டாதரா, கஷ்டப்பட்டு.
வெளியே அம்மா போட போற. வேப்ப மரம் நீ வச்சது வேப்ப மரம் அதான் எங்க இந்த காட்டெல்லாம் வெட்டினதுக்கு அப்புறம் தான் வேப்ப மரம் வந்து படர்ந்துச்சு.
ஆமாம், என்ன அது என்ன இத்தனோண்டு குச்சி படர்ந்துச்சா அதுவா?
ஆ
இது வந்து எலுமிச்சை செடி பண்ணி வைக்கிறது.
எலுமிச்சையா
எலுமிச்சடமே
ம் அந்த அதான் வேரெல்லாம் பிடுங்கி வீசிட்டாலே அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இது வருமா வராதா?
வரும் வரும்
அந்த அந்த இதுதான்
வரும் வரும், நம்பிக்கையோடு வைப்போம்.
வரணும் ஆண்டவா.
இருங்க, எங்கள் அம்மா பண்ணுற வேலையா பாருங்க, செடியாக முழிக்க போயிடுச்சு.
ம் கொஞ்சமாக சின்னதாக வெட்ட வேண்டியது தானே நிஷா. சரி போட்டு விடு போட்டு விடு, அந்த இது வரைக்கும் போட்டு விடு. தண்ணி ஊற்றுனா அந்த குழியிலையாவது நின்றுக்கும்.
போதும் விடு.
ஏய் சும்மா இருறா, உங்கள் அம்மா ஊன்றதான் கரெக்டு.
சும்மா
சப்புடு
கார்டன் டூர் பார்க்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிஷா ஃபுல்லாக இல்லை, இந்த வீடியோலே காமிப்போம் என்னென்ன செடி இருக்குன்னு.
ஒரு ரெண்டு மாதம் ஆகட்டும்.
இல்லையா பாடுங்க.
யார் அதிகமாக சொல்கிறாங்களோ அவங்க தான். ஏன் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மூடி விடு நிஷா, அந்த தூரை.
இன்னும் கொஞ்சம் மூடி இருந்துச்சா?
அதான் இந்த இங்கிட்டலாம் மண் இருக்குல்ல,
ஆ அதை மூ போட்டு மூடி விடு, மூடி விடு, அப்படியே மூடி விட்ரு. ஆ அவ்வளோதான், மூடி விட்ரு.
ஒந்தன்
நீ ஏன் புள்ள தண்ணியை தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்க?
அவ்வளோ சொட சொட.
சொத்தம் சொத்தம் வேப்ப மரத்தை
சரி சாரி முன்னாடி வருது.
வேப்ப மரத்த வேப்ப மரத்த.
தரணீஷ சொல்லிட்டேன், சத்துன்னு இழுத்து விட்ருவேன் பார்த்துக்கோ. ஆ சரி, அப்படியே கார்டன் டூரையும் பார்க்கலாம்.
அம்மா
இது வந்து சகப்பு கொய்யாங்க. இப்போ நிஷா அந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கல, இது ஏற்கனவே நம்ம வாங்கி இது பறிச்சுக்கிட்டு வந்து வச்சது. இது சகப்பு கொய்யா, ஆட்டையை போட்டதில்லை, வேறு தோப்பில் வளர்ந்துருந்துச்சு, அதை வந்து
இது ஆட்டையப்பட்டதுங்க.
பிடிங்க தண்ணி.
பிடுங்கிட்டு வந்து வச்சது.
எப்பப்பா
அது வச்சு எப்படியும் மூணு மாதம் இருக்குமா நிஷா?
ம் பட்டு
மூணு மாதம் இருக்கும்.
பத்து மாதம்.
போய் அது கிளை உடஞ்சி போய்
இது வந்து கருவேப்பில்லை,
இந்த புயல் வருது பாரு, வருது
புயல் நல்லா. இது வந்து செம்பருத்தி. இது
இது குச்சா உடச்சாந்து வச்சேன். இந்த
நிஷா சின்ன குச்சி தான். எது எது குச்சி ஒடிச்சிட்டு வந்து வச்சேன்?
செம்பருத்தி
செம்பருத்தி சின்னோண்டு குச்சியாக உடச்சாந்து வச்சா காலையில் பூத்து இருந்துச்சு. அது காலையில் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சூப்பராக தெரிஞ்சிருந்துருக்கும்.
அதுலேயும் இவ பறிச்சிட்டா.
ம் பெரிய நெல்லிக்காய் செடி, சின்ன நெல்லிக்காய் செடி வச்சாச்சு.
எப்படி
இது எங்கே இருந்து இந்த இந்த கொய்யா வந்து பீட்ரூட்டு கொய்யா. இது எங்கே இருந்து?
வாத்தியாரம்,
இல்லை ரோட்டில்,
அதுதான் ரோட்ல. இது அங்க வாத்தியாரம்மா வீட்டுல அந்த சாணியில கிடந்துச்சுல.
அதுதான் ரோட்டில் சாணி, இது சாணியில் கடந்து பிடுங்கிட்டு வந்தது இந்த செடி.
உத்துரு உத்துரு
இதுவும் இப்போ நல்லா துளுக்க ஆரம்பிச்சு. இவ்வளோ பெருசாக இருந்துச்சு, அப்படியே பிடுங்கி பிடுங்கி விட்டு பிள்ளைங்க இதாயிருச்சு. அதே மாதிரி இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இந்த மேலே வளர்ந்துருக்குல்ல இவ்வளோ தூரம்.
தண்ணி
சும்மா இதோட உடச்சிட்டு வந்து வச்சா.
தாரணி உயரத்துக்கு உடச்சாந்து வச்சது. இப்போ நல்லா ஃபுல்லாக கீரையெல்லாம் நல்லா முருங்கைக்கீரை காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் கம்பளி பூச்சி தான் வரும்.
சரி அடுத்து ஏன் செடி
இது நம்ம வீட்டு வேப்ப மரம், ரெண்டு வேப்ப மரம் நம்ம வீட்டில் இருக்குது.
அம்மாடா அம்மாடா அம்மா
அடுத்தது உன் ஐட்டத்தை போட, அம்மா ஐட்டத்தை எடுத்துட்டு வாடா.
என்ன
ம்
நான் அந்த இதை புடுங்கிட்டு போட போறேன்.
எதை
இந்த
ரம்பூட்டானையா? ஓடி இத்து போனவளை கஷ்டப்பட்டு வளர்த்து அது வந்தால் வருது, வரலாட்டி போகுது.
அதுல என்னடா வருது?
இதான் ரம்பூட்டானுங்க. ஒரு அஞ்சு செடி இருந்துச்சு. அது துளுத்துக்கும் துளுத்துக்கும் விட்டுரு, நீ வேற எங்கேயாவது வச்சுக்கோ. அது
தியா காலையில தான் அப்பா தண்ணி ஊத்திருச்சு. தியா விடுதியா.
தண்ணி ஊற்றியாச்சு பாப்பா.
அப்படின்னு நல்ல பெருசா
அது ரம்பூட்டானு. இது வந்து என்ன செடி சார்?
மாடலை
மாதுளம்பழமா இது?
இல்ல ஒரு
ஆரஞ்சு
ஆரஞ்சு, ஆரஞ்சு பழ செடி இது.
அது விதை போட்டு அதுவா வந்தது.
இது ரோஜா.
சும்மா சாப்பிடு.
விதை போட்டு
ஏன் வைடா ஒடிஞ்சிரும்.
கிருத்துருவ வேலை தாண்டி பண்ணுறான்.
சும்மா ஆரஞ்சு சாப்பிட்ட இதுல வந்து வந்து
இது ரோஜா
ஆரஞ்சு சாப்பிட்ட விதையெல்லாம் அள்ளி போட்டோம். அதில் ஒரு பதினஞ்சு செடி முளைச்சிருக்கு.
இது ரோஜா இது ரோஜா இது ரோஜா இது ரோஜா.
என்ன ரோஜா?
வாங்கிட்டேன்.
பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ஏய் பன்னீர்.
இதான் இது நிஷா வாங்கி வந்து வச்சது. நல்ல மொ மொக்கு மொக்கு விட்ருக்கு. நீ எங்கே
எங்க மொக்குங்கான யாரோ புடுங்கிட்டா.
மொக்கும் காணும் பூக்கும் காணும்,
இந்தாதான் இருக்குதா? இல்ல புடுங்கிட்டாவோ. காலையில பார்த்தா இப்ப யாரோ புடுங்கிட்டாங்க.
பிடுங்கிருச்சுங்க பிள்ளைங்க. ஆ அது இல்லாமல் நான் இது ஒரு நானூறுரூவாய்க்கு வாங்கி வந்து வச்சேன். என்னென்னா வந்து இது
நானூறுரூவா இல்லை, நூற்றம்பது ரூபாயோ எண்பது ரூபாயோ தான்.
ஏ அடிங்க பிச்சு போடுவோம் பிச்சு.
நானூறுரூவாய்க்கெல்லாம் வாங்கல செல்வா. நீ நானூறுரூவாய்க்கு அந்த செடியாவது வாங்கியிருக்கேன்னு சொல்லு. உன்னோட பட்ஜெட்ல நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவா தாண்டதே பெருசு உன்னோட இதெல்லாம்.
ஆப்பிள்
ஆ இரநூறுவா நூற்றம்பது ரூபா, அது எண்பது எண்பது ரூபா.
வாட்டர் ஆப்பிள் நல்லா கொடுப்பாங்க எண்பது ரூபாய்க்கு. இது நான் ஆசையாக வாங்கி வந்து வச்சது முந்நூற்றம்பது ரூபா.
வெடி வெடி
இது அது என்னது, இது என்ன செடி நிஷா? இது பம்புளி மாசு, பம்புளி மாசு செடி.
பம்பளி மாஸ்.
இது நாள் வரைக்கும் அப்படியே காஞ்சி போய் கிடந்துச்சு. இப்போ இந்த ஒரு வாரமாக வந்து நல்லா நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருச்சு.
துளிர் விட்டுருக்காங்க.
தண்ணி தண்ணி கிங்கி
சரி, இப்போ அடுத்தது வந்து இது மாதுளம்பழம் வந்து எங்கள் அம்மாவும் நிஷாவும் வாங்கி வச்சது. இது மாதுளம்பழம்
சந்தையில வாங்கணும், ஞாயிற்றுக்கிழமை சந்தையில வாங்கணும்.
தண்ணி தண்ணி கிங்கி.
சந்தையில் வாங்கினது மாதுளம்பழம் செடி. இது தண்ணியை ஊற்றாத புள்ள, அம்மா இப்போ குழி வெட்டும்.
ரியா அதெல்லாம் சும்மா தண்ணி காலையில அப்பா ஊத்திருச்சு.
இது மாதுளம்பழம்.
எல்லாத்துக்கும்
இது என்னென்னா தரணி சும்மா இருக்க முடியல, ஏன்டா அந்த இட்லி தட்டையெல்லாம் போட்டு.
க கருவேப்பிலை செடியில வந்து செல்வா வந்து வெத்தலை வச்சிருக்கு.
வெத்தலை வெத்தலை
கருவேப்பிலை செடியில் வந்து வெத்தலை வச்சேன், நல்லா வளர்ந்து இப்போ ஒரு கம்பம் கட்டியாச்சு.
வெத்தலை குத்திரா வெத்தலை சந்தாரா.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வெத்தலை செடியெல்லாம் நல்லா.
மொத்தம் நம்ம வீட்டில் வெத்தலை செடியே மூணு இது இருக்கு.
ம் அடுத்தது நிஷா, பூ எங்கே வைக்க போகிற?
ஒன்று அங்கே ஒன்று இருக்கு, மூணு.
அங்கிட்டு வைக்க முடியாது, தண்ணி சதா சதா உள்ள வரும்.
அது எனக்கு தெரியாது, நம்ம வேலை முடிஞ்சு போச்சு.
அதானே உன் வேலை முடிஞ்சிச்சா, நீ கட் பண்ணிட்டு போயிட்டே இரு. நான் பாத்துக்கிறேன் என் செடியை.
சரி, எங்கே வைக்க போகிறேன்னு சொல்லு. வெயில் நல்லா சு இங்கே இங்கே வை, இங்கே வா நிஷா, இங்கே வை, இங்கே வா, இந்த இடத்துல வை.
ஏதாவது ஆவாத இடமா சொல்லுவேன். எந்த ஓரத்துல?
ஆ அந்த இடத்துல வை.
அங்க கொய்யா மரம் இருக்கத்த, இங்க நெருப்பு கொளுத்துவோம் அத்த. அங்க இது இந்த மரம் இருக்கு, முருங்கை மரம் வேற இருக்கு.
கால் நல்லா இருக்கு. எங்கே வைக்கிற? பூச்செடிம்மா அந்த இது அது வாங்கியிருக்கு. நந்தியா வட்டயம்
எப்படி?
வெயில் அடி.
அதான் அந்த ஓரத்துல தான் இது இருக்கு, இட்லி பூ இருக்கு.
இந்த இந்த செடி வச்சுருக்கேன். இது இட்லி பூ செடி இது.
ஆமா,
ம் இது வந்து இந்த செடி
தண்ணி சத்த சத்தன்னு அடிக்கா மழை பெஞ்சது போர் அள்ளி
டேலியா, டேலியா, டேலியா. அதுவும் இட்லி பூவு. அது அவங்க மாமனார் மாமியாரும் மருமகளும் வந்து ஆலோசனை பண்ணுறாங்க. இதுவும் இட்லி பூ நிஷா வாங்கி வச்சது.
இங்க ஒரு மாங்காய் கொட்டை போட்டிருக்கேன். இப்போ விதை வந்துச்சுன்னா என்ன பண்றது?
எங்கே வச்சுருக்க?
இந்த இதுல
ஆ அப்போ அதை தொடாது, அப்போனா விட்டுரு.
வேறு இடத்துல போடு.
இங்கே போடுறேன், இங்கே போடுறேன்.
ம் வெயிலே அடிக்காது, நிழல் நிழல் வளராதும்மா. நந்தியாவட்டையெல்லாம் நல்லா பெருசாக அப்படியே படர்ந்து வளரும் அப்படியே.
அப்போ இந்த இங்கிட்டு வெயில் அடிக்குது, இதுல தண்ணி ஒடியாருமே, பயமா இருக்கு.
எதில் தண்ணி ஓடியாரும்?
இந்த இதுல அந்த அங்கேருந்து தண்ணி இதுல ஒடியாரும்ல, சத்தம்.
இந்த இடத்துல வையேன்.
அந்த இடத்துல தான் இது வச்சிருந்தா அழுவி போய் இதா இருக்கு பாரு.
ஆ இங்கிட்டு தள்ளி இங்கிட்டு தள்ளி வை, இங்கிட்டு தள்ளி வையேன்.
இங்க ஐயா என்ன வருது? சும்மா
பூச்செடிகளோட வச்சு வேலி ஓரத்துல அது பாட்டுக்கு இருக்கும்.
அப்பே
இந்த ஐயோ அந்த இட்லி தட்டை தூக்கி அந்த கிழவி மேலே அடிச்சு.
அந்த பாட்டி ஏதாவது இட்லி இட்லி தட்டு இட்லி தட்டு தூக்கி வீசினா அவங்க மேலே பட்டிருக்கும்.
அந்த திமிரு புண்டையாடா உனக்கு. நேரம் பட்டுச்சுன்னுச்சா என்ன ஆயிருந்திருக்கும்? போ வீட்டுக்குள்ளே ஓடு ஓடு. செருப்பை கழட்டி உன்னையெல்லாம் அடிக்கணும். இல்லை யார் மேலேயாவது பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? கொன்னே போடுவாங்க. கல்லை தூக்கி அடிக்கிறது. ஆ சரி. ஆ இப்போ என்ன தான் ஐடியா பண்ணியிருக்கேன் சார்? இல்லாட்டி உன் ஏரியாவில் வச்சுறேன்.
அங்கே இருந்தால் என் ஏரியாவில் இருந்தால் தண்ணி வருங்கிறேன்.
சரி இங்கே வா, இங்கே வா, இங்கே
இன்னும் பொட்டை காட்டு பொண்ணு
இந்த இடத்துல வை, இந்த இடத்துல வை ரெண்டு பூச்செடியும்.
ரெண்டு வைக்க முடியாது, மரமா வரும் சொல்லுவாங்க.
இடமாடி இல்லை. ஆ
மரமா வருமே,
வரட்டும். இப்போ என்ன?
இந்த நெல்லிக்காய் மரம் வரும்,
சரி இந்த இடத்துல வை. இந்த பலாப்பழம் தான் பிடிங்கியாச்சுல்ல, இந்த இடத்துல வை. வை இங்கே வை.
இந்த மாமரம் வரும்.
அது மாமரம் வந்தால் வந்துட்டு போகுது. உன் பூ பூக்கிறதுக்குள்ளேயும் மாமரம் பழம் காய்ச்சிரும். இங்கே இங்கே வை நிசா, இங்கே ஒன்று வை. வை நிசா இங்கே டக்குன்னு. இங்கே ஒரு பலாமரம் இருந்துச்சு, அதையும் பிடிங்கி வீசிட்டாங்க அந்த பிள்ளைங்க. ஆ மறு சேட்டையாடா டேய் புண்ணே. இப்போ பாரு தர்ணீஸை என் வாயில் உழுவாது, தர தயவு செஞ்சு சொல்லிட்டேன்.
செல்லு தடபோய் கப்பி
ம் தண்ணி லைட்டாக ஊற்றி விடு பாப்பா அந்த இடத்துல. என்ன சேட்டை பண்ணுறாங்க.
நவுத்தவா எத்த முடியா?
போதும் போதும் போதும். அந்த செடி அந்த பாப்பா அந்த செடியை எடுத்துகிட்டு வா பாப்பா.
என்ன செடியா?
நந்தியாவட்டை நந்தியாவட்டை எடுத்துகிட்டு வா. இன்னொரு செடி என்ன நிசா அது?
ஜாதி முல்லை.
ஜாதி முல்லை இங்கே வை, அது மரமாக வளரும். வெயில் இந்த இடத்துல செம்மையாக போடும். நல்லா வளர்ந்துச்சு அந்த செடி, பிடுங்கி போட்டுருச்சுங்க பிள்ளைங்க.
ஆ
ஆமாம்
எனக்கு தெரியாது.
நீ நவுறு, ஆனா உன் மேல பட போகுது. இப்படி இப்படி நான் கொத்திக்கிட்டு இருக்கேன், நீ இடையில வர, உன் மேல பட போகுது. நான் பாக்குறேன்.
இது ஆப்பிள் மரமும் நல்லா வளருது. இது என்ன மரம்? என்ன மரம் பாப்பா?
தண்ணி வாட்டர் அப்படி
ஆஹா apple, normal apple, normal apple water.
இங்க பூச்சி கடிச்சிச்சு, பூச்சி கடிச்சிச்சு.
ஆ பிடிச்சி பிச்சு விட்டு போ. பூச்சி கடிக்குது.
இங்க பூச்சி கச்சிச்சு.
அதே மாதிரி வாட்டர் ஆப்பிளும் மூணு மரம் இருக்குது நம்ம வீட்டில். மூணு இங்கே பாருங்கள் எப்படி துளிர் விடுதுன்னு. ஏன்னா இதுதான் வாட்டர் ஆப்பிள், நல்லா துளிர் விட்டு வருது மூணுமே. இது வந்து ஊட்டி என்னது மல்கோவா மாம்பழம். ம்
நீ வாய்க்கு வந்ததான் சொல்லு.
பெரியம்மா கொடுத்து விட்டது தானடி? பெரியம்மா கொடுத்து விட்டது இந்த இந்த மாமரமா அந்த மாமரமா? இதா இதா
தெரியல எதுன்னு ஞாபகம் இல்லை.
இது பெரியம்மா கொடுத்து விட்டது. இதான் ஊட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அதே ஊட்டியில் ஊற்றி இங்கிட்டு போ போத்தி.
ஊத்தி ஊத்தி
அதே இதுதான் பெரியம்மா கொடுத்து விட்டது தான் இது. நாம் நல்லா வளருது நல்லா. எப்படி நாக நாவப்பழம்
நாம நாம
இது வந்து பெரியம்மா கொடுத்து விட்டது. இது நான் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து செடி.
இதெல்லாம் விதை போட்டது, பின்னுக்கு விதை போட்டது.
இது எல்லாமே நாவப்பழம் தான், அந்த பத்து செடியும்.
இரு இரு ஊற்றலாம், இரு இரு ஊற்றலாம்.
இது வந்து நான் வச்சது விதை போட்டு.
நாங்க
சரி நாங்கள் நீங்கள் தான் நீங்கள் தான் வச்சிங்க. இந்த பத்து செடியும் நம்ம வச்சது. இது பெரியம்மா கொடுத்தது, இது ஊட்டியிலேருந்து.
நாங்க
சரிதான்ப்பா, நீ தான்ப்பா. இது வந்து தென்னை மரம் கட்டி விட்ருக்காங்க.
நாங்க செடி
தென்னை மரம் நீ தான் வச்ச. ஆ
இந்த செடி எல்லாமே நான்
இதுவும் இன்னொரு இது, அது என்னது? நாட்டு நெல்லிக்காய். நாட்டு நெல்லிக்காய் செடி அங்கே ஒன்று இருக்கா, அங்கே ஒன்று பார்த்தீங்களா? இது வந்து நாட்டு நெல்லிக்காய்.
வா
இங்கனக்குள்ளேயே நாலஞ்சு மாமரம் இருக்குது. இது ஒன்று, அது ஒன்று, இந்த இது ஒன்று.
தண்ணி முடிஞ்சிச்சு.
இப்போ என்னது இது? என்னது என்ன வச்சுருக்க?
நந்தே வட்டை
நந்தியா வட்டை. இதான் வந்து பார்த்துக்குங்க, நந்தியா வட்டை எப்படி இருக்குன்னு.
வட்டை கொஞ்சம் விட்டா அட்டை அடை.
நந்தியா வட்டை வச்சாச்சு. இது அடுத்தது ஜாதி முல்லை.
யாரும் இல்லையா?
ஆ
நான் அங்கே வச்சிடவா?
எங்கே வைக்கிற?
இங்கே வைக்க
ம் வை, இங்கனக்குள்ளே வச்சிரு, இங்கே வச்சிரு, கொஞ்சம் தள்ளியே வை. இது இல்லாமல் நிஷா அப்பா கொடுத்து விட்ட சீதனம் தான் இது. நிஷா அப்பா கொடுத்து விட்ட செடி நார்த்தம்பழம் நல்லா வளர்ந்துருச்சு.
நார்த்தாங்க.
இப்போ என் இடுப்பளவு வளர்ந்துருக்குல்ல. இது வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா சின்னோண்டு செடியாக வாங்க, சின் சின்னோண்டாக பறிச்சுக்கிட்டு வந்து திருப்பூரில்
இது என் தம்பி கொடுத்த எலுமிச்சங்காய்.
இது நிஷா தம்பி கொடுத்தது எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் கன்று. ஆனால் இதுவும் ரொம்ப சின்னோண்டு செடியாக இருந்துச்சு, இதுவும் நல்லா வளர்ந்துருச்சு.
இவ்வளோதான் கொடுத்தோம் உன் கொடுத்தது.
ஆ
அப்போ தான் முளைச்சிருந்துச்சுன்னு சரி பையில வச்சு கொண்டுட்டு வந்தோம்.
ஆமாம், இதுவும் செம்பருத்தி. இது வந்து பாம்பு கத்தாழை.
பாம்பு
பாம்பு கத்தாழை சோத்து கத்தாழை இருந்துச்சு எங்கடி?
அதுதான் அருவி அந்த கிடக்கு.
சோத்து கத்தாழை வச்சது இதாயிருச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு. இங்கே அன்னாசி பழம். இது வந்து அன்னாசி பழம் செடி. இது நான் வாங்கிட்டு வந்தேன் திருச்சி தம்பளத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அது தண்ணியே ஊற்றாமல் காஞ்சே போயிடுச்சு. இது வந்து இது என்ன நிஷா? இது
மல்லி, குண்டு மல்லி,
குண்டு மல்லி. குண்டு மல்லி செடி.
அண்ணாச்சி அண்ணாச்சி பக்கத்து.
ஆ ஆ குண்டு மல்லி. இது ஊதா கனகாம்பரம். சி ஊதாவா பச்சையா? ஊதா கனகாம்பரம். இது பச்சை கனகாம்பரம்.
ஊதா கனகாம்பரம், பச்சை கனகாம்பரம் ரெண்டு தானே?
தண்ணி.
அங்கே வைக்க போறியா?
ஆ, இது வந்து மரமாக வராது, கொடியாக தானே வரும். அதனால ஏதாவது மரத்தில் வந்து சுற்றி விட்ருவோம்.
ஆ, இது கொடி. ம்
பூச்செடி வந்தாலும் அதில் கோர்த்து விட்ருவோம். இங்கிட்டு
ம்
இந்த தண்ணி
இதில் இல்லைன்னா இந்த ஆரஞ்சு பழம் ஏதாவது மரம் வரையில கோர்த்து விட்ருவோம்.
ம் இன்னும் நிறையா இருக்குது, அங்கிட்டலாம் போய் சுற்றி காமிக்கலாம். என்னத்தை சுற்றி காமிக்கிறது? இங்கே பாருங்கள், இது மன்னார்குடி வெத்தலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கும்பகோணம் வெத்தலை கேள்விப்பட்டிருப்பீங்க, மன்னார்குடி வெத்தலை தான்.
அதை வச்சு போய்
இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ள மன்னார்குடி வெத்தலை. இது எங்கே ஏறி போயிருக்குன்னு மட்டும் பாருங்கள். யார் புள்ள வெத்தலையெல்லாம் பிச்சு போடுறது? இங்கே பாருங்கள், மேலே வரைக்கும் அப்படியே கொடி கொடியாக அழகாக ஏறி போயிடுச்சு. இது வந்து நிசா, இது என்ன செடி பாப்பா? இது மருதாணி செடி.
மரம்.
இது நிசா வளர்க்குறது. இது
இந்த இங்க தண்ணி வெங்காயம்.
இது தரணீஸ் வெங்காய செடி வளர்த்துக்கிட்டு இருக்கான். இது தரணீஸோடது வெங்காய செடி.
இங்க பொத்து வச்சோம், நான் பொத்திட்டோம்.
ஆமாம், பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு. தியா இங்கே பாருங்க, ஊனி வச்சிருக்கா உருளைக்கிழங்க. உருளைக்கிழங்கு எப்படி முளைச்சிருச்சு பாரு. ஆ, நீ ஊனி வச்சு அடித்தாங்க. வெரி குட், அப்படி தான் இருக்கணும் செல்ல புள்ள. இது வந்து இது ஒரு மாங்கன்னுங்க. இது வந்து ம் மாம்பழ மரம்.
மாம்பழம், மாமரம், பப்பாளி மரம், பலாப்பழம்,
இது வந்து பப்பாளியில் பலாப்பழம், பலாப்பழம். இது வந்து சீதாப்பழம். சீதா ஆ இது வந்து சீதாப்பழம்.
சீத்தாப்பழம், சீதாப்பழம் இல்லை சீத்தாப்பழம்,
ஆ சீத்தாப்பழம் சீத்தாப்பழம் சீத்தாப்பழம்.
சீத்தா
வேறு என்ன பாப்பா, நம்ம வீட்டில் நிறையா இருக்குது. இந்த வாழை மரம், இதெல்லாம் வந்து வாழை மரம். இந்த வாழை மரம் வந்து ரஸ்தாளி. அந்த மரம் வந்து சின்ன வாழைப்பழம், தேன் வாழைப்பழம். ஆ தேன் வாழைப்பழம். தண்ணி வந்துட்டு போ, அம்மா கூப்பிடுது பாரு தண்ணி.
கூப்பிடவே இல்லை, அவ என்னை கூப்பிடவே கூப்பிடாதான்ட்டா.
சே, அம்மா உன்னோட டூ விட்டுருச்சு போ.
தண்ணி வேண்டாம்.
நீ தான் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டியாமே.
அப்படியே
ம்
வேண்டாம் வேண்டாம் மேடம், நானே எடுத்துக்கிறேன் மேடம்.
என்ன விட்டுவா?
வேண்டாம் மேடம்.
இதோ அடிக்கோ போயிடலாம்.
ம் வெத்தலை கொடி அன்றைக்கி தான் ஏற்றி கட்டி விட்ருக்கு. அது நிஷா தான் காலையில் கம்பெல்லாம் ஊனி எல்லாம் ரெடி பண்ணி ஏற்றி கட்டி விட்ருக்கா.
என்னடா இந்த சரி
பாப்பா அந்த இட்லி தட்டலாம்
இந்த வீட்டில் எந்த வேலையாக இருந்தாலும் நிஷா தான். நிஷான்னு பேரை சொன்னாலே அந்த இது
நான் செத்து போயில் நானாக தூக்கிட்டு போகிறேன். உன உனக்கு தானே எழுதி கொடுத்தேன்.
அப்போ நான் செத்துட்டு போயில, நான் தூக்கிட்டு போறேன். ரொம்ப பேசினா ஓங்கி அரைஞ்சிருவேன்.
நான் தான்
இது இது உன் பேரில் இருக்கா என் பேரில் இருக்கா?
யார் பேர்ல இருந்தாலும் கடை கடை தானே இருக்கு, என் பேர்ல என்ன இருக்கு?
லவடெல்லாம் இருக்கு கடை. இளநீ இப்போ தான் காய்ச்சிருக்கு இந்த மேலே. அது பறிக்கணும்னு சொன்னால் அப்புறம் என்னமா அப்படியே டாப்பிக்கை மாற்றுவேன்.
அப்படியே டாப்பிக்கை மாத்துறான் பார்த்தீங்களா?
மேடம்.
காமெடி.
இழுத்துற போது.
ம் பாப்பா, அதில் ஆரஞ்சு பழத்தை பறித்து உன் மவனுக்கும் மவளுக்கும் கொடுக்குற. உங்கள் எங்கள் அப்பா வச்சு கொடுத்தாங்க ஆரஞ்சு பழம்னு. என்ன
ஏய் இரு வாப்பா,
அப்புறம் குளம்
கோல இருக்கும். இந்த விற்க மூலியமா மண்ணு கொல கொலன்னு போகுது.
இது என்ன செடி? ஜாதி முல்லை.
ம்
அது அது
ஜாதி முல்லை பாப்பா. அது வந்து நந்தியாவட்டை.
நண்டி இடத்துல வத்து இருக்குமே.
நீ வரியா திருச்சி தம்பலம்?
போது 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 போது.
ஓகே. இதுக்கு முன்னே இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி நிஷா வந்து இந்த சீதாப்பழம் இருக்குது, ராமர் சீதாப்பழம் இருக்குது வீட்டுக்கு முன்னாடி. அப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது வீட்டுக்கு முன்னாடி? நிஷா அரளி செடி வளர்த்துக்கிட்டு இருக்கா. சிகப்பரளியா? செவ்வரளி. ஆ,
ம் அது வைக்கக்கூடாது, கலகம் வரும்.
கலகம் வரும். அதான் கலகம் டெய்லி தான் வீட்டில் வருது, என்றைக்கு தான் கலகம் இல்லை.
பிடிங்க பின்னாடி கொண்டு நாங்கள் மற்ற தான் வைக்கணும்.
செவ்வரளி வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கு. அப்புறம் என்ன அங்கிட்டு இங்கிட்டு ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்துலையும் ஏற்றி விட்ருக்கேன் வெத்தலை சும்மா துபு துபுன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. வேறு என்ன ராஜா? அவ்வளோதானே?
இருக்கு.
என்ன இருக்குது இன்னொரு செடி என்ன இருக்குது? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், நாலு செடி நாலு பக்கம் வச்சாச்சு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டேய் டேய்
தண்ணியே தண்ணி ஏந்தியா நல்ல மண்ணே வச்சு இது பண்ணலதியா.
நீ தான் ஊத்து சொன்னீங்க.
சேம் சாக்லேட் போட்டுரு அம்மாவுக்கு.
யா சேர்ந்து
ப்ளூ ப்ளூ
அவ ட்ரெஸ் போடையிலே போட்டா.
சேர்ந்து
சேம் டூ. எங்க உங்கள் அண்ணன் தியா என்ன பண்ணுவான்?
யதார்த்தமா நீயும் ப்ளூ தான் போட்டிருக்க, நானும் ப்ளூ தான் போட்டிருக்கேன், தியாவும் ப்ளூ தான் போட்டிருக்கேன்.
தரணீஸ் மட்டும் ரெட்டு போட்டிருக்கான்.
மழை ஊத்துக்க.
ம்,
அப்பா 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 மாலை போடலையா?
அதான் மழை போட்டிருக்கேன், ரெட்டு போடல. ஏய் தண்ணியா.
போத்துக்க, ரெட் இருக்கு. எழுத்த வழி.
தியாவோட பாசி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சரி, ஓகே, பாய் பாய் சொல்லு நிசா.
பாய்.